ஆரோக்கியமான கேரட்டையும் பீட்ரூட்டையும் வச்சு ஒரு பணியாரம் செய்ய போகிறோம்.
கடலை எண்ணெய் 50 ml எண்ணெய் சேர்த்தா போதும். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு நல்லா பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரே ஒரு வெங்காயம் எடுத்துங்க.
கருவேப்பிலை.
அவ்வளோதாங்க. நம்ம கடலைப்பருப்பு வந்து நல்லா கருக்கு முறுக்குன்னு வந்து போச்சு. இந்த நேரத்தில் அடுப்பை நிறுத்திக்கிறோங்க.
மாவில் கேரட்டை நல்லா பூ போல் திருவி போட்டிருக்கோம். அதுக்கு அடுத்தபடியாக
ஒரே ஒரு பெரிய பீட்ரூட் எடுத்துங்க. பீட்ரூட் எடுத்து சீவி போட்டுங்க.
சும்மா கலர்ஃபுல்லாக சும்மா கலக்கலாக இருக்கா?
கேரட்டு பீட்ரூட் சீவி வச்சு அடுத்ததுங்க
காரமாக பண்ணி வச்சிருக்க தாளிப்பு ரெடியாக இருக்குது. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இதை சேர்க்குறோம்.
அவ்வளோதானே, சேர்த்துற வேண்டியதுதான்.
உப்பு போட்டாச்சியா? கலந்துக்கிறியா?
நல்லா கலந்துங்க.
லைட்டாக தண்ணி சேர்த்துங்க தம்பி.
இந்த வண்ணத்தை பார்த்தாலே குழந்தைங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பிடிக்கும்ண்ணா. கேரட் பீட்ரூட் பணியாரம். நம்ம பணியாரத்தை ஊற்ற ஆரம்பிச்சிடலாங்களா?
எடுக்கிறேங்க.
கரெக்டான பக்கம் ஐயா, எடுங்க ஐயா. அவ்வளோதான் போடுங்க.
ஆரோக்கியமான காரமான ஒரு பணியாரத்தை இந்த மாதிரி ஒரு சிக்கன் குழம்போட ருசிச்சு சாப்பிட்றது வேற லெவலில் இருக்குது இந்த சாயந்தர நேரத்தில்.